மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. குரு பகவான் உங்களுக்கு அதிபதியா இருக்கிறதால எப்பவும் தைரிய தைரியசாலியாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருப்பீங்க. மற்றவங்களுக்கு கேட்காமவே உதவி பண்ணுவீங்க. கல்வி, அரசியல், நிர்வாகம், சமூக சேவை எல்லாத்துலேயுமே உங்களுடைய பங்களிப்பு அதிகமாகவே இருக்கும். வார்த்தைகளால பேசுறதை விட செயல்ல இறங்கி ஜெயிக்கிறவங்க தான் இந்த மீனராசி அன்பர்கள். அன்பான இதயம் கொண்டவங்க. சீக்கிரமா யார் மீதும் கோவப்பட மாட்டீங்க. யாராவது ஒரு விஷயத்துக்காக வருத்தப்படுறாங்க அப்படின்னா அவங்க எந்த சூழ்நிலையில வருத்தப்படுறாங்க அப்படின்றது மற்றவங்களுடைய மனசறிஞ்சு அவங்களுடைய வேதனையை புரிஞ்சு நடந்துக்குவீங்க. ஒரு நிமிஷம் கூட பொய்யா நடிக்கவே தெரியாது. இவங்களுடைய இயல்பான குணம் என்னன்னா நேர்மையா இருக்கிறது தான். எல்லாரையும் ஈஸியா நம்பிடுறது. ஆழமா சிந்தனை பண்ணுவீங்க. இயற்கையை ரசிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்பவே நிதானமா செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. அவ்வளவு சீக்கிரத்துல யாரையும் குறை சொல்லவே மாட்டீங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் நம்பிக்கையான வார்த்தைகளை மட்டும்தான் சொல்லுவீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா அதுல இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு பாப்பீங்க. மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யற இடத்துல ஒரு மந்திரம் இருக்கும். அது என்னன்னா உங்களுடைய கற்பனை திறன், உங்களுடைய முடிவெடுக்கும் திறன், இது ரெண்டும் சேரும் பொழுதுதான் சாதாரணமா இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதனாலதான் தோல்வியும் ஏமாற்றமும் வந்தா கூட சிரிச்சுக்கிட்டே சமாளிச்சிடுறீங்க. எப்பொழுதும் நன்றி மறக்காம இருப்பீங்க. தங்கிட்ட பழகுறவங்க ஒரு நாள் நல்லது பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து கெட்டது நினைச்சா கூட, கெட்டது பேசினா கூட இந்த மீனராசி அன்பர்கள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலுமே உடனே முன்னாடி போய் நிக்கிற ஆளா தான் இருப்பாங்க. யாரை யாரையுமே வந்து கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க இந்த மீனராசி அன்பர்கள். எப்பொழுதுமே அன்பு ஒண்ணுதான் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய பலவீனம். மற்றவங்க இவங்களை ஏமாத்தினாலும் என்னைக்குமே இவங்க மற்றவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணதே கிடையாது. அந்த அளவுக்கு விசுவாசமானவங்களா தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அமைதியான நல்ல ஒழுக்க குணம் கொண்ட இந்த மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூரியனை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் சூரியன் உங்களுடைய எட்டாம் வீட்டுல இருக்க போறாரு. இது கொஞ்சம் கடுமையான சூழ்நிலையா இருக்கலாம். பதினாறாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாவது உங்களுடைய அதிர்ஷ்ட வீட்டுக்கு போறாரு. இது உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுக்கும். செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறாரு. செவ்வாய் குரு பார்வையில இருக்கிறதால கலவையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அமைதி மற்றும் முயற்சியில உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். புத பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு எட்டாம் வீட்டுக்கு போறாரு. டிசம்பர் பத்தாம் தேதி விருச்சகத்துல வக்கரமாகறாரு. அப்போ உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டிசம்பர் பதினோராம் தேதி கடக ராசியில வக்கரமாக போறாரு. இதனால உங்களுடைய ராசிக்கு சில நேரத்துல நல்ல பலன்களை மட்டுமே கொடுக்க போறாரு. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் ரெண்டுல இருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் எட்டாம் வீட்டுல தான் இருப்பாரு. அதுக்கப்புறம் உங்களுடைய அதிர்ஷ்ட வீடான ஒன்பதாம் வீட்டுக்கு போறாரு.
சுக்கிரன் மூலமா பெரும்பாலான நாட்கள் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு நேரடியா உங்க ராசிக்கு வர போறாரு. அதனால சுவாரஸ்யமான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. சனி பகவான் உங்க ராசியில இருக்கும் பொழுது உங்களுக்கு பொறுமை வேணும், முயற்சி வேணும். என்ன நடந்தாலும் மனசை தளர விடவே கூடாது. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதம் வரைக்குமே உங்க கும்பராசியில தான் இருக்க போறாரு. உங்களுடைய உடல்ல நீங்க ரொம்பவே அக்கறையோட கவனமா இருந்துக்கணும். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆறாம் வீட்டை தான் இருக்க போறாரு. இதனால உங்களுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கலாம். ஆரம்பத்துல உங்களுக்கு கஷ்டம் இருந்தா கூட பின்னாடி உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்க போகுது. மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துல இருக்கிறவங்களுக்கு வேலை மற்றும் பண வரவுல சின்ன சின்ன சிக்கல்கள் உங்களுக்கு வரலாம். இருந்தாலுமே தொடர்ந்து முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்கும். குடும்ப விவகாரங்கள்ல பொறுமையும் சகிப்புத்தன்மையும் கொஞ்சம் வளர்த்துக்கோங்க. வெளியில பயணம் செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆரோக்கியத்துல நீங்க கவனம் செலுத்தணும். மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் கிரகம் உங்களுக்கு மனச்சுமையும் ஒரு கோபத்தையும் ஏற்படுத்தலாம். நீங்க வந்து நிதானமா நடந்துக்கோங்க. குடும்பத்துல உங்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். வீடு, சொத்து, வாகனத்துல லாபம் கிடைக்கும். அதனால தைரியமா நீங்க செயல்படலாம். கல்வியில பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மனக்குழப்பம் இருக்கலாம். தூக்கம் இல்லாம ஒரு நிலை இருக்கலாம். மீனராசி ரேவதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறவுல நெருக்கம் இருக்கும். காதல் விவகாரங்கள் மேம்படும். அடிக்கடி எதிர்பாராம சில பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். அதனால தேவையில்லாத எந்த ஒரு பிரச்சனையிலும் நீங்க மாட்டிக்க கூடாது. வேலை மற்றும் தொழிலை பொறுத்த வரைக்கும் சராசரியான முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மன அழுத்தம் குறையிறதுக்கு அடிக்கடி நீங்க உங்க விருப்பப்பட்ட கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மன நிம்மதி இயல்பாகவே கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கான அதிர்ஷ்ட எண் மூணு ஏழு பன்னெண்டு. அதிர்ஷ்டகரமான மலர் வந்து உங்களுக்கு செம்பருத்தி. நீலம் மற்றும் மஞ்சள் நிற மலர்கள் உங்களுக்கு சிறந்ததா இருக்கும். அதிர்ஷ்டகரமான திசை மேற்கு திசை. அதிர்ஷ்டகரமான கிழமைகள் புதன்கிழமை, வியாழக்கிழமை. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி குரு பகவானுக்கு நீங்க அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வரணும். துர்கை அம்மன் வழிபாடு பண்றது நல்லது. நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்ல அதிர்ஷ்டகரமான விஷயங்களை மனசுல வச்சுட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு கூடுதலான பலன்கள் எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான கடகத்துல குரு பகவான் உச்சகதியில இருக்கிறாரு. அதனால ஆன்மீக பயணங்கள் நீங்க போறதுக்கான சூழ்நிலை இருக்கு. புண்ணிய நதிகள்ல நீங்க நீராடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. சுக்கிரன் சுபபலத்தோட இருக்கிறதால கணவன் மனைவி கிட்ட பரஸ்பர அந்யூன்யம் இருக்கும். அஷ்டம ராசியான துலாம் ராசியில சூரியன் செவ்வாய் இணைந்திருக்க காரணத்தால உஷ்ணம் சம்பந்தமான நோய்களும் சரும உபாதைகளும் ஏற்படும். எளிய சிகிச்சையினால உங்களுக்கு குணம் கிட்டும்.
வீண் செலவுகள்ல பணம் விரயமாகும். திருமண முயற்சியில தடங்கல்கள் இருக்கலாம். அதற்கு பிறகு நல்ல வரன் உங்களுக்கு அமையும். ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படக்கூடும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவும் பாராட்டும் உங்களுடைய மனசுக்கு ஆறுதலை கொடுக்கும். தசாபுக்திகள் சுபபலமா இருக்கு அப்படின்னா சின்ன பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா ஊதிய உயர்வு கிடைக்கிறது உறுதி. சிலருக்கு பதவி உயர்வோட இடமாற்றமும் ஏற்படும். புதிய வேலைக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமா உங்க மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கும். தொழில் அல்லது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டிகளும் பொறாமையும் அலைச்சலும் சக்திக்கு மீறி தான் இருக்கும். இருந்தாலுமே அதற்கான லாபம் உங்களுக்கு கிடைக்கும். சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கு. சில நிதி நிறுவனங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. நீங்க ஒரு தொழில் புதுசா தொடங்குறதா இருந்தாலும் அதுல அதுல உங்களுக்கு பண உதவி கொடுத்து உங்களுக்கு துணையாகவே இருப்பாங்க. ஏற்றுமதி செய்யக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. புதிய முதலீடுகள் உங்களுக்கு லாபகரமா இருக்க போகுது. கூடுதலாக விற்பனை கிளைகள் க- திறப்பதற்கு இந்த மாதம் ஏற்றதா இருக்கும். கலைத்துறையில இருக்கிற மீனராசி அன்பர்களுக்கு சுக்கிரனும் வக்ரசனியும் ராகுவும் கலைத்துறை முன்னேற்றத்துக்கு இன்றியமையாதவங்களா இருப்பாங்க. குரு பகவானுக்கும் இதுல பங்கு இருக்கு. அதனால கலைத்துறை அன்பர்களுக்கு மிகவும் அனுகூலமான மாதமா இருக்க போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. வருமானத்தையும் மக்களிடையே செல்வாக்கும் உங்களுக்கு உயரப்போகுது. இந்த மாதம், இந்த ஆண்டின் கடைசி மாதம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றமாக நல்ல மாற்றம் ஒன்று நிகழப்போகுது. கண்டிப்பா வந்து இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகுது. ஒரு நல்ல லாபகரமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. பொருளாதார சூழ்நிலை உயரப்போகுது. அரசியல் துறையில இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு நேரடியான ஆதிக்கம் கொண்ட சுக்கிரன், சனி, ராகு எல்லாருமே சேர்ந்து வீரியம் நிறைஞ்ச கிரகங்கள் தான். இவங்க உங்களுக்கு சாதகமாக தெய்வீக பாதையில வர்றதால கட்சி தொண்டர்களிடையே உங்களுக்கு ஆதரவு பெருகும். பொதுமக்கள் கிட்ட உங்களுடைய செல்வாக்கு உயரும். அரசியல் பிரமுகரின் தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். அதன் காரணமா நல்ல நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். பள்ளி கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையில இணைஞ்சிருக்க அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க போகுது. நீங்க படிக்கக்கூடிய பாடங்கள் உங்களுக்கு நல்லாவே மனப்பாடமாகும். நினைவாற்றல் உயரும். உயர்கல்விக்கு தேவையான பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். மேல் படிப்புல நீங்க கவனம் செலுத்த போறீங்க. விவசாயம் பண்ற மீனராசி அன்பர்களுக்கு ராசிக்கு அஷ்டமம் எட்டாம் இடத்துல துலாம் ராசியில சூரியன் செவ்வாய் இணைஞ்சிருக்கிறதால இதை நம்ம முக்கியமா கவனத்துல எடுத்துக்கணும். இந்த கிர-, ரெண்டு கிரகங்களும் அக்னி கிரகங்கள். அதனால நீங்க கடும் வெயில்ல வேலை செய்யறத குறைச்சிக்கணும். உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்க ஓய்வு இல்லாம வேலை செய்யவே கூடாது. அதே போல இரவு நேரங்கள்ல வயல் வேலைகளை தவிர்த்துடணும். வித்-, விஷ ஜந்துக்கள்ல இருந்து நீங்க தப்பிக்கிறதுக்கு வழியை பாருங்க. மேலும் கால்நடைகளுக்கு பராமரிப்புல பண விரயம் ஆகும். பல தருணங்கள்ல புதுசா நீங்க கடன் வாங்குற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் உண்டாக வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் எடை கூடுதமா கூடுதலாக கவனம் செலுத்துங்க. தோல் பிரச்சனையில இல்லை பெண்களாக இருக்கீங்கன்னா அந்த மாதவிடாய் பிரச்சனை, ஒற்றை தலைவலி, தூக்கமின்மை இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுல இருந்து நீங்க தப்பிக்கணும் அப்படின்னா தகுந்த உடல் ஆரோக்கியமான உணவுகளை மட்டும் எடுத்துக்கோங்க. நீர் அதிகமாக எடுத்துக்கோங்க. தகுந்த மருத்துவரை பாருங்க. உங்களுக்கான ஆரோக்கியத்தை நீங்க மீட்டெடுங்க. முக்கியமா மீனராசி அன்பர்கள் நீண்ட தூர பயணத்தையும் வெயில்ல நடக்கிறதையும் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னா ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமையில பசுவிற்கோ அல்லது ஏழை ஒருவருக்கோ உணவு வாங்கி கொடுத்தீங்கன்னா அதன் மூலமா உங்களுக்கு சில புண்ணியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல அடுத்தவங்க செய்யற விஷயங்கள் உங்களுக்கு பயங்கரமான கோவத்தை ஏற்படுத்தலாம், எரிச்சலை ஏற்படுத்தலாம். அதனால நீங்க நிதானமா நடந்து கொள்றது நல்லது. சொந்த காரியங்கள்ல நீங்க நினைச்ச மாதிரி வேலைகள் எல்லாம் முடியாது, தாமதப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்களால இதெல்லாம் தடைப்படுற மாதிரி இருக்கும். அதுக்காக உடனே நடக்கலையே அப்படின்னு அவசரப்படவே கூடாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் நமக்கு தடைப்படுது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். மீனராசி அன்பர்களே, கட்டாயம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வரும். எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க. குலதெய்வ வழிபாடு பண்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன், அமாவாசை அன்று குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கன்னு. கோவில் பக்கத்துலேயே இருந்தா குலதெய்வ கோவிலுக்கு நேரில் சென்று வழிபாடு பண்ணுங்க. இல்ல போக முடியாது அப்படின்னா வீட்டின் பூஜை அறையில மண் அகல்ல நெய் தீபம் போட்டு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. அனைத்து கஷ்டங்களும் பஞ்சு போல பறந்து போகும். கட்டாயம் வாழ்க்கையில நல்ல மாற்றம் வரும். இந்த பதிவு மீனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.